வணக்கம். மதுரை ஐயர் பங்களாவில் தரமான பங்களா விற்பனைக்கு. தெற்கு பார்த்த வாசல். மொத்த சதுரடி 2900. வீடு கீழ்ப்புறமும் மாடியும் சேர்த்து கெட்டிய இடங்கள் 4000 சதுரடி, 7 சென்ட் கிட்ட அமைந்த அழகான உடனடியான குடியேற ஏற்ற வீடு. சகல வசதிகளும் நிறைந்தது. கிச்சன், ஸ்டோர் ரூம், பூஜை ரூம், கீழே பெட்ரூம் 2, பின்புற பழக்கம். இது இப்படியாக கீழே அமைந்திருக்கிறது. மாடியில் 3 பெட்ரூம், மிக அழகான பால்கனி. மூன்றாவது மாடி கன்னி மூலை உயர்த்தி இருப்பதற்காக ஒரு ரூம் அண்ட் அட்டாச்சு பாத்ரூம் மற்றும் வெளிப்புறத்தில் துவைக்கும் வசதிகளுடன் மொட்டை மாடியின் சுற்றுப்புறம் மிக அருமையாக இருக்கிறது. நடு ஹாலில் உட்புறமாக மாடிப்படி, மேலே ஏற மிக அழகான 3 மாஸ்டர் பெட்ரூம். அதன் உட்புறமாகவும் மூணாவது மாடிக்கு ஏறுறதுக்கு ஒரு வாசல். அதில்தான் கன்னி மூலையில் ஒரு பெட்ரூம் இருக்கு. ஸோ ரொம்ப அழகான பெரிய வீடு, நல்ல உயர்தரமான வாழ்க்கை வாழ்வதற்குரிய ஒரு அழகான வீடு. தேவைப்படுபவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றிகள்.